ஆரம்பிக்கிறேன். செங்கமலத் திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியின் இணை வருட முனிவரேத்த வங்கமலி தடங்கடலுள் அனந்தன் என்றும் பரியரவின் அனைத்துகின்ற மாயோன் காண்மின் எங்குமலி நிறை புகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்தனையார் பயிலும் செல்வத்து அணிகெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. செங்கமலத் திருமகளும் புவியும் செம்பொன் திருவடியின் இணை வருட முனிவரேத்த வங்கமலி தடங்கடலுள் அனந்தன் என்றும் பரியரவின் அடைத்துகின்ற மாயோன் காண்பின் எங்குமலி நிறை புகழ் நால் வேதம் ஐந்து வேள்விகளும் கேள்விகளும் இயன்ற தன்மை அங்கமலத்தனையார் பயிலும் செல்வத்து அணியெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. மும் இவ்வளவேழும் இருள் மண்டி உண்ட முனிவரோடு தானவர்கள் திசைப்ப வந்து பன்னுகலை நால் வேத பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன் காண்மின். சென்னல் மலி கதிர் கவரி வீச சங்கமவை புரள செங்கமல மலரை ஏறி அன்னமலி படையோடும் அமரும் செல்வத்து அணியெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. குலத்தலைய மதவேடம் பொய்கை புக்கு கோள் முதலை பிடிக்க அதற்கு அணுங்கி நின்று நிலத்திகழும் மலர்ச்சுடரே சோதி என்ப நெஞ்சிடர் தீர்த்தருளிய என் நிம்மலன் காண்பின். மலை திகழ் சந்தையில் கனகமணியும் கொண்டு வந்துந்தி வயல்கள் தோறும் மடைகள் பாய அலைத்து வரும் பொன்னி வளம் பெருகும் செல்வத்து அணிகெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. சிலம்பு முதல் கலியணந்தோர் செங்கண் குன்றம் திகழ்ந்ததென திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்ததனை இடந்து புல்கி ஏற்றிடை வைத்தருளியம் ஈசன் காண்மின். புலம்பு சிறை வண்டொலிப்ப பூகம் தொக்க பொழில்கள் தோறும் குயில் கூவ மயில்களால அலம்பு திரை புனல் புடை சூழ்ந்தழகார் செல்வத்து அணிகெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. சினமேவும் அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கேண்டு மனமேவும் வஞ்சனையால் வந்த வேட்சி மாள
உயிர் வவ்விய எம்மாயோன் காண்மின். இனமே
கை ஏந்தும் கோவையே.
மரதகம்போல் கிளியின் இன்சொல் அனமேவு நடைமடவார் பயிலும்
திரும்ப படிக்கலாம். உன் செல்வத்து அணியெழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. 100 தினம் படிக்கலாம். சினமேவும் அடல் அரியின் உருவமாகி திரள் மேவும் இரணியனது ஆகம் கேண்டு மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சி மாட உயிர் வெவ்விய எம்மாயோன் காண்மின். இனமேவு வரிவழக்கை ஏந்தும் கோவையை வாய மரகதம் போல் கிளியின் என்றால் அனமேவு நடைமடவார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. வானவர் தம் துயர் தீர வந்து தோன்றி மான் உருவாய் பூவடி மாபலியை வேண்டி தான் அமர ஏழுலகும் அளந்த வென்றி தனி முதல் சக்கரப்படையின் தலைவன் காண்மின். தேனவரும் பொழில் தழுவும் எழில்கொள் வீதி செழுமாட மாளிகைகள் கூடந்தோறும் ஆனதொல் சீர் மறையாளர் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தின் கரண் திறங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின். செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசை முகனை அனையவர்கள் செம்மை மிக்க அந்தணர்த்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. கும்பமிகு மதவேழ புரைய கொம்பு மறித்து மழவிடை அடர்த்து புறவை கோத்து
வம்பவிழும்
மலர்குழலாய் ஆக்கி வைத்த தயிர் பண்ணை உண்டுகந்த மாயோன் காண்மின். செம்பவள மரகதம் நன் முத்தம் காட்ட திகழ் பூகம் கதலி பல வளமிக்கு எங்கும் அம்பொன் மதில் பொழில் புடை சூழ்ந்தழகார் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. ஊடேறு கஞ்சனொடு மல்லும் வில்லும் உன்கரியும் உருள் தகடும் உடையச் சற்று நீடேறு பெருவலி தோள் உடையவென்றி நிலவு புகழ் நேமியங்கை நெடியோன் காண்மின். சேடேறு பொழில் தழவும் எழில்கொள் வீதி திருவழவில் மணிகணைந்த திண்மை தோறும் ஆடேறு மலர்குழலார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோன் நின்றுகந்த அமரர் கோவே. பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டுமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணிகழுந்தோர் நின்ற கோவை. கரை நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினொடு நான்கும் ஓர் ஐந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர்தாமே. பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டுமிழ்ந்த பரமன் தன்னை அன்றமரர்க்கதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணிகழுந்தோன் நின்ற கோவை. கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினொடு நான்கும் ஓர் ஐந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர்தாமே.
திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.